என்ன மாதிரி
காலையில குடிக்காம ஈவினிங் சேர்த்து வச்சு வாங்குறதெல்லாம் கிடையாது.
நீங்க 4 நாள் சேர்த்து வச்சு வாங்குனீங்க?
நான் எப்ப வாங்கினேன்?
அந்த
நான் வந்து பாலே வாங்கல. நான் வாங்கினேன் என் பாலை கூட நான் வந்து இதுக்கு தான் யூஸ் பண்ணேன், பிரெட் அல்வாக்கு தான் யூஸ் பண்ணேன்.
அதான் அதுக்குதான் அதைத்தான் சொல்றேன்,
அது காமனா நான் பிரெட் அல்வா பண்றது எல்லாருக்கும் யூஸ் பண்ணேன்.
அதுதான் சொல்றேன்.
நான் வாங்கி என் வாயில போட்டுக்கல.
இப்ப நான் உங்க வாயில போட்டுக்கிட்டேன், வயித்துல போயிடுச்சு. நான் சொல்றேன், நீங்க வாங்குனீங்களே, நான் கேக்குறேன்.
எதுக்கு வாங்கினேன்னு உனக்கு தெரியும்ல, அப்ப நீ ஏன் கேக்குறேன்? எதுக்கு வாங்கினேன்னு உனக்கு தெரியும்.
கேட்க வேண்டியது கடமை, கேட்க வேண்டியது கடமை.
கடமை இல்ல, ஏதாவது ஒரு நியாயமா இருந்தா நீ கேட்கலாம், புரியுதா? எதுக்கு வாங்கினேன்னு தெரிஞ்சும் நீ கேட்க கூடாது.
நீங்க கேட்டீங்க, பவித்ரக்கா கேட்டாங்க, நான் கேட்டேன், அதனாலதான் கேக்குறேன்.
எதுக்கு வாங்கினேன்னா எனக்கு குடிக்கிறதுக்கு வாங்கினா கிடையாது. எதுக்கு வாங்கினேன்னு தெரியாம கேட்டீங்கன்னா ஏதாவது சொல்லுவேன். நீ எதுக்கு வாங்கினேன்னு தெரிஞ்சே கேட்டேன்.
சரி விடுங்க, நான் கேட்கவே இல்லை.
கேட்காத தயவு செய்து.
இனிமே காஃபி டீல ரெண்டுல ஒண்ணு கட் பண்ணிட்டு காஃபி இப்போ இல்ல, இனிமே எடுக்கிறப்போ tea or health mix, coffee or health mix அப்படின்னு ஹெல்த் மிக்ஸ் சேர்த்து எடுத்துக்கலாம்.
காஃபி தூளே இல்லையே,
ஏன்னா ரெண்டுமே குடிக்காதவங்க ஹெல்த் மிக்ஸ் குடிக்கிறது.
மாலை 4:55.
சுகர் எடுத்தல?
எடுக்கல.
எடுக்கல. அப்ப பால்ல நீ சுகர் போட்டு குடிக்கல, காலையிலயும் சுகர் போட்டு குடிக்கல, அவ்வளவுதான்.
காலையில இருக்கிறதுக்கு கேட்டு எடுத்துக்கிட்டேன் 1 ஸ்பூன்.
எத்தனை வாட்டி சுகர் போடுவீங்க? ஒரு ஸ்பூன்லயே ஒரு ஸ்பூன் சுகர் யாரும் போட்டு கொடுக்கல, ஹாஃப் ஹாஃபா தான் போட்டு கொடுக்க சொல்லியிருக்கேன்.
அதுதான் கேப்டன், ஆஃப் ஆஃபா போட்டு கொடுக்குறாங்களா? இப்ப அவங்க ஏன் சுகர்னு சொல்றாங்களா, அது எந்த மீன்ல வருதுன்னு நான் கேள்வி கேக்குறேன்.
இல்லடா, காஃபி குடிக்கிறாங்க, அவங்க சுகர் போட்டு குடிக்கிறாங்க. இதுல உங்க சுகரை எடுத்துட்டு போடணும்னு கிடையாது. காஃபி, டீ, இந்த ஹெல்த் மிக்ஸ்க்கு எல்லாத்துக்குமே காமனா போடுற சுகர் அது. உனக்கு சுகர் வேணாட்டி சுகர் அவாய்ட் பண்ணிக்கலாம். இப்ப நீ தயிர் சாப்பிடுற, உனக்கு சுகர் வேணும் அப்படின்றப்போ சுகரை நீ எடுத்து வச்சுக்கலாம், புரியுது இல்ல? இந்த காஃபி டீக்கு எல்லாத்துக்குமே சேர்த்து தானே. இப்போ ஒவ்வொருத்தருக்கும் இவ்வளவு காஃபி வைக்கிறாங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு டீஸ்பூன் சுகர் போட்டு காஃபி செய்ய மாட்டாங்க, டீ செய்ய மாட்டாங்க, ஒரு அளவு தான் போட்டு செய்வாங்க. சோ அது வந்து காமனான ஒரு விஷயம். உனக்கு இப்ப இதுல சுகர் வேணும்னா நீ போட்டு சாப்பிடு அப்படின்ற, அதுக்காக அந்த சுகரை நீ தனியா எடுத்து வைக்காத அப்படின்ற.
எடுத்து யார் வைக்க போறேன்? என் கப்ல தான் எடுத்து வைக்க போறேன்.
இல்ல நான் உனக்கு சொல்றேன்,
எனக்கு கப்பு நான் ஐஸ்கிரீம் மாதிரி செஞ்சு சாப்பிட போறேன்.
இல்ல அந்த மாதிரி எடுக்க முடியாதுன்ற எல்லாத்தையும் போட்டு ஒரேடியா தானே கிண்டுறாங்க. 10 பேர் காஃபி குடிக்கிறாங்கன்னா ஒரு 6 டீஸ்பூன் சுகர் தான் போடுறாங்கன்னா அப்ப அதுல 10 டீஸ்பூன் போடலாம். உனக்கு சுகர் இல்லன்றதுக்காக அவன் போய் அவன் ஏ உன் காஃபில சுகர் இல்லையாடா ரயான்?
அப்ப எனக்கு சுகர் இல்லைன்னா
மொத்த அவளுக்கு காலையில கொடுத்த பால்ல ஆல்ரெடி சுகர் போட்டு இருந்துச்சு. அவ எக்ஸ்ட்ராவா வேணும்னா அதுல ஒருத்தருக்கு
எக்ஸ்ட்ராவா வேணும் இல்ல, நான் குடிச்சு பார்த்தேன் சுகரே இல்ல.
அன்ஷிதா தான் என் கண்ணு முன்னாடி தான் சுகர் போட்டா. உனக்கு கொடுத்த அதே பால் தான் நான் இன்னொருத்தவங்களுக்கும் கொடுத்து, இன்னொருத்தவங்க அப்படியே தான் குடிச்சாங்க. அவங்க சுகர் போட்டு குடிக்கிறவங்க தான்.
ஒரு நாளைக்கு அந்த ஒரு ஸ்பூன் சுகர் அப்படின்றது வந்து நீங்க காஃபி டீல குடிச்சிட்டீங்கன்னா திருப்பி கேட்காதீங்க. நீங்களே புரிஞ்சுக்கணும், எனக்கு ஒரு டீஸ்பூன் சுகர் இருக்கு நான் எடுத்து சேவ் பண்ணி வைக்கிறேன்லாம் வைக்காதீங்க. காமனான ஒரு விஷயம், நீங்க என்னைக்காவது கேட்கும் போது தர்றோம், புரியுதா?
இன்னைக்கு ஃபுல்லாவே நான் சுகர் சாப்பிடலன்னா எனக்கு ஒரு ஸ்பூன் சுகர் கேட்டா தருவீங்களான்னு கேக்குறேன்.
ஃபுல்லாவே சுகர் சாப்பிடலாம்.
இன்னைக்கு ஃபுல்லா நான் எதுவுமே பால் குடிக்கல, எதுவுமே குடிக்கல அப்படி கேட்டா அப்ப எனக்கு, ஏன்னா இப்ப சப்போஸ் தயிர் குடுக்கும் போது எனக்கு தயிர்ல நான் வந்து போட்டு சாப்பிடுறதுக்கு அப்படி கேக்குறேன்.
என்ன தெரியுமா, நீங்க இல்ல நான் என்ன சஜஷன் சொல்றேன்னா, நீங்க அப்படி கேட்காதீங்களே.
Just I'm asking.
உங்களோட எல்லாத்தையும் எடுத்து ஸ்டோர் ஸ்டோரா எல்லாரும் தனித்தனியா ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு நம்ம இங்க வரல.
இப்போ நான் பால் குடிக்க மாட்டேன். எனக்கு என்ன ஃபீல் ஆகுதுன்னா ஹெல்த் மிக்ஸ் கூட இல்லை, எனக்கு நான் அந்த பால் வந்துட்டு சப்போஸ் எனக்கு ஒரு ஸ்பூன் கர்ட் கிடைக்குதுன்னா நான் அதை உர போட்டு நான் கர்டாக கூட சாப்பிட்டுக்கிறேன். Because I can take curd not milk. So அப்படி யோசிக்கிறேன். எனக்கு வந்து ப்ரோட்டீன் போகணும், கால்சியம் போகணும்னா நான் மில்க் தான் எடுக்கணும்.
எனக்கு புரியுது.
அப்படி நான் யோசிக்கிறேன்.
எல்லாருமே ஒவ்வொரு ப்ரிஃபரன்ஸ்ல ஒவ்வொன்று பண்ணி வச்சுட்டே இருந்தீங்கன்னா நீங்க எல்லாருமே கிச்சன் டீம்ல ஒவ்வொருத்தரா இறங்கி உங்களுக்கு பிடிச்ச ப்ரிஃபரன்ஸை பண்ணிட்டு போயிடலாமே. அதுக்கு எதுக்கு ஒரு கிச்சன் டீம்?
கிச்சன் டீம் இப்போ சப்போஸ் கேளுங்க, சப்போஸ் இப்போ எத்தனை பேர் இந்த வீட்டில் கிட்டத்தட்ட 17 பேர்ல 10 பேர் டீ குடிக்கிறவங்க, காஃபி குடிக்கிறவங்க இருக்காங்க.
புரியுதுடி உன்னோட. அதுதான் நான் டிஸ்கஸ் பண்ணிட்டு நான் சொல்றேன்.
மிச்சம் இருக்கவங்க 7 பேர் தான். அந்த 7 பேர்ல சிலர் ஹெல்த் மிக்ஸ், எல்லாருமே ஹெல்த் மிக்ஸ் குடிக்கிறாங்க. ஸோ அதுல எத்தனை பேர் வந்து அப்படி போட்டு ஒரு எஃபர்ட் எடுத்து நான் கர்டா எடுத்துக்கணும்னு எத்தனை பேர் யோசிக்க போறாங்க? எனக்கு I want to take it as milk, whole மில்கா நான் எடுத்துக்கணுன்றதுக்காக கேட்குறேன், அவ்வளோதான்.
I'll discuss it with a team and I'll let you know.
மாலை.